வணக்கம். இந்தியர்கள் மட்டுமல்ல, உலகளவில் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து பீரங்கிகளை வாங்க உள்ளது என்ற செய்தி. பலரால் நம்பவே முடியாத விஷயமாகவே உள்ளது அது. ஆனால் அது உண்மை என்பது மட்டுமல்ல, தேசிய மற்றும் சர்வதேச ஊடகங்களில் பெருமளவில் இடம் பிடிக்கும் ஒரு செய்தியாக மாறியுள்ளது இப்போது. அதன் தாக்கம் பாரத் ஃபோர்ஜ் நிறுவனத்தின் பங்கு மதிப்பில் மூன்று முதல் ஐந்து சதவிகித வளர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்தியாவிடமிருந்து அமெரிக்கா ஆயுதம் வாங்குவதன் தாக்கம் சந்தையில் பிரதிபலிப்பதை தெளிவாக்குகிறது இந்த தகவல். வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து ஒரு ஆயுதத்தை வாங்குகிறது எனும்போது அது பங்குச் சந்தையிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, pakistan ஊடகங்கள் மிகுந்த அதிர்ச்சியோடு இந்த செய்தியை பிரசுரிக்கின்றன. அவர்களால் இந்த செய்தியை நம்பவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சமூக ஊடகங்களிலும் இது குறித்த பதிவுகளுக்கு கீழ் அவர்கள் அதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அவ்வளவு ஏன், இந்தியர்களிலேயே பலர் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு முன்பு நாம் ஒரு காணொலி இது குறித்து பதிவிட்டுள்ளோம். அந்த காணொலிகளுக்கு கீழே வந்துள்ள கமெண்டுகளில் மகிழ்ச்சி அடையும் சில கமெண்டுகளும் அதிர்ச்சி அடையும் கமெண்டுகளும் கேலி பேசும் கமெண்டுகளையும் எல்லாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அது அனைவரிலும் ஒரு வியப்பை ஏற்படுத்தியிருப்பதையும் காண முடிகிறது. அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து ஆயுதம் வாங்குகிறது என்பது இதுவரை கேட்டிராத ஒரு செய்தியாக உள்ளது. இந்தியா அமெரிக்காவிடமிருந்து ஆயுதம் வாங்குகிறது என்றுதான் கேட்டுள்ளோம். அப்படி இருக்க இது அனைவருக்கும் ஆச்சரியமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். அது குறித்த ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தாகியுள்ளது. இது இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதிக்கு மிகவும் நன்மை அளிப்பதாக அமையும். இப்போதே ஏராளமான நாடுகள் இந்திய ஆயுதங்களை வாங்க முன்வருகின்றன என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். அப்படி இருக்க அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து ஆயுதம் வாங்குகிறது எனும்போது அது உலக நாடுகளிடையே மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். எனவே வரும் நாட்களில் அதிக நாடுகள் இந்திய ஆயுதங்களை வாங்க முன்வருவார்கள். பங்குச்சந்தையில் பெரும் வளர்ச்சியை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது.